வணக்கம், நான் பகிரதன், இயக்கச்சியில் இருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த புல் வளர்க்குற திட்டத்துக்கு எனக்கு ஐடியா இருந்தது. அது ஜைக்கா நிறுவனத்தின் உதவியோடு நான் இதை ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையோடு தான் ஆரம்பித்தேன். நான் இந்த மணலில் இந்த புல் வருமோ வராதோன்ற தெரியாத கட்டத்தில் நான் இந்த புல் வளர்ப்பை மேற்கொண்டேன். ஆரம்பத்தில் சில துண்டங்களை ஜைக்கா நிறுவனத்தால் வழங்கினவை. அதை நாங்கள் வச்சு பராமரித்து கொண்டு வந்த நாங்கள் பராமரித்து கொண்டு வரையக்குள்ள இது ஒரு கட்டத்தில் வரையக்குள்ள எனக்கு விளங்கிட்டது, இது நல்ல ஒரு திட்டம், நல்ல கட்டத்தில் நாங்கள் கொண்டு போகலாம்ன்றது. இது வந்து ஒரு மாடுகளுக்கு பிரியோசனமாக இருக்கும் ஒரு நல்ல ஒரு உணவு. இது வந்து ஒரு சூப்பர் நேப்பியர் வந்து ஒரு நல்ல ஒரு இன புல். மற்ற இனங்களை விட இது மாடு விரும்பி சாப்பிட்றதும் கூடுதலாக இருக்குது. மற்ற கறவைகள் எல்லாமே ஒரு எல்லாத்துலேயும் மாற்றம் இருக்குது, பாலில் மாற்றம் இருக்குது, அனைத்து விதமான எல்லா வகையான ஊட்டமும் இதில் இருக்கிறது என்று சொல்லி நான் இதை கண்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து எங்களோட பல போன்ற பிரதேசத்தில் இந்த மணல் வரும் வெள்ளை மண் இதில் வருமோன்னு சொல்லி நான் எதிர்பார்க்க இல்லை. ஆனால் இது வந்து இப்போ இந்த மணலில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. முதல்ல ஒரு சிறிய அளவில் ஆரம்பித்தேன் நான். இப்போ போக போக தொடர்ந்து அங்கால செய்து கொண்டு வாரேன். ஆரம்பத்தில் இதுக்கு வந்து நிலத்தில் நார்மலாக தான் வச்சேன் நான். பிறகு கொம்பஸ் மற்றது இயற்கை பசலை அதுகள் போட்டு தான் கொஞ்சம் ட்ரை பண்ணி கொண்டு வந்த நாங்கள். ஆனால் இந்த காலப்பகுதியிலையும் இது தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை, மணலுக்கும் பிரச்சனை இல்லை என்ற கட்டத்தில் இந்த புல்லு நல்லபடியாக வளர்த்து கொண்டு வரணும். இது ஒரு எல்லா வகையிலையும் மாடுகளுக்கு சிறந்த ஒரு உணவாக தீவனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். கொடுத்து பார்த்துருக்கிறேன், நான் செய்திருக்கிறேன். நல்ல ஒரு நிலையில் இது இருக்குது.